ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம் என்று சொன்னால் ஃப்ளமிங்கோ பேர்ட் செஞ்சுரி, அதாவது ராசல்கூர் என்ற இடத்துல உள்ள ஃப்ளமிங்கோ பேர்ட் செஞ்சுரி. இது வந்து துபாயில் இருக்குது. அங்கே தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். அங்கே வந்து நிறைய ஃப்ளமிங்கோ பேர்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்ல வடிவாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் நிறைய ஆவலோடு போய் கொண்டிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்மோஸ்ட் நாங்கள் அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். சிட்டிக்கு நடுவில் இவ்வளோ பெரிய ரிசர்வ் இருக்கிறது மிக ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா பார்க்க போல வடிவாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ளமிங்கோ பேர்டை இனி நாங்கள் கிட்ட நடந்து இதுக்குள்ளால போய்த்தான் இனி ஃப்ளமிங்கோ பேர்டை கிட்ட பார்க்கலாம். அதால் தான் இதால் நடந்து போய் கொண்டிருக்கோம். சிட்டிக்கு நடுவில் இந்த தண்ணிக்குள்ளே இந்த பேர்டை பார்க்குற அனுபவமே தனி அழகுன்னு தான் சொல்லணும். என்னென்னு சொன்னால் சுற்றி வர பில்டிங் இந்தியாவில் வந்து ஒரு நிறைய மரங்கள், அதுக்கு நடுவில் தண்ணிக்குள்ளே இந்த பேர்டை பார்க்குற அனுபவமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. இவ்வளோ நேரமும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த அந்த ஃப்ளமிங்கோ பேர்டு இதுதான். பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இயற்கை அழகு கொட்டி கிடக்குது இந்த இடத்துல தான் சொல்லணும். இது வந்து தமிழில் வந்து பூநாரைகள்னு சொல்கிறது. இது வந்து கிரேட்டர் ஃப்ளமிங்கோ. இது வந்து 1.2 மீட்டர்லேருந்து 1.4 மீட்டர் ஹைட் வரையும் வளரும்னு சொல்லினோம். இந்த இடம் வந்து மிகவும் பேர்ட்ஸில் ஈடுபாடு உள்ளாக்களுக்கு நிறைய பிடிக்கும். அதுவும் கிட்ஸுக்கு சொல்லவே தேவையில்லை. இந்த இடத்துக்கு வந்தால் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்னு தான் சொல்லணும். நான் என் மகளையும் கூட்டிகிட்டு வந்தேன். அவாக்கும் இந்த இடம் நிறைய பிடிச்சிருந்தது. என்ன சொன்னால் அந்த ஃப்ளமிங்கோவை நாங்கள் பக்கத்தில் பார்க்குறது ஒரு தனி அழகாக தான் இருந்தது. இது வந்து நல்ல ஹைட்டாகவும் நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கிறது வந்து இது இந்த ஃப்ளமிங்கோவுக்கு ப்ளஸ் பாயிண்ட்னு தான் சொல்லணும். என் இதுன்ற ஸ்பெஷாலிட்டியே அதில் வடிவு தான். கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே நேரம் நல்ல ஹைட்டாகவும் பெரிய பறவையாகவும் இருக்கல எல்லாரும் இதை விரும்பி பார்ப்பாங்க.
உலகத்திலேயே 6 வகையான ஃப்ளமிங்கோ பேர்ட் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிறது கிரேட்டர் ஃப்ளமிங்கோ. பாருங்க, பார்க்கவே இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குண்டு. ஒயிட்டும் பிங்க் கலர் மிக்ஸ் பண்ணி பார்க்குது, அழகே தனி அழகாக தான் இருக்குது. இந்த ஃப்ளமிங்கோ நடந்து போகிறத பார்த்தா அபிநயத்தோடு நடந்து போகிற மாதிரியே இருக்குது. அவ்வளோ ஒரு வடிவாக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு ஃப்ளமிங்கோவும் அதன் ஒவ்வொரு அசைவுகளும் வந்து அழகாக தான் இருந்தது. ஒன்று நின்றபடியே நித்திர கொள்றதும் நடக்கிறதும் பறக்கிறதும் என்று சொல்லி அதன் அழகுகளே ஒரு தனியாக தான் இருந்தது. நாங்கள் நார்மலாகவே இந்த பேர்டை பக்கத்தில் பார்க்கலாம். ஆனால் அதையும் மீறி பக்கத்தில் அதை இன்னும் பார்க்கணுமென்னா இந்த பைனஸ்கோப்பால் பார்த்தா அது வந்து இன்னும் எங்களுக்கு பக்கத்தில் தெரியும். ஃப்ளமிங்கோ பேர்ட் பார்த்து முடிஞ்சு அடுத்ததாக நாங்கள் போகிற இடம் அல் குதேரா லேக்குக்கு பக்கத்தில் உள்ள Love Lake. அது பார்க்குறது தான் போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய டோலஸ்ட் பில்டிங் புர்ஜ் கலிஃபா தான் அதில் தெரிகிறது. இது வந்து அல்குதேரா லேக். இதை தாண்டி தான் Love Lake பார்க்க போகிறோம். இங்கே வந்து அன்னம் பார்க்கலாம். இப்போ எங்கட கண்ணில் வந்து பிளாக் கலர் அன்னம் ஒன்று தெரியுது பாருங்க. அதில் ஃப்ளமிங்கோவும் இருக்குது. இதில் வந்து பிளாக் ஒயிட் அண்டு அன்னங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல சைடில் எல்லா இடமும் கேம்பிங் அடித்து நிறைய ஆட்கள் இருந்துச்சுன்னா என்னென்னு சொன்னால் இரவில் பாபிக்யூ போட்டு என்ஜாய் பண்ணுற இடம் என்று சொன்னால் நிறையா பேர் டென்ட் அடித்து நாங்கள் போகிற நேரமே எங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். நிறைய கார் இருக்குது. அது மாதிரி நிறைய ஆட்கள் இருந்தாவே என்னென்னு சொன்னால் கேம்பிங் அடித்து பாபிக்யூ செய்து சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்க. இதுதான் Love Lake என்ட்ரன்ஸ் பாருங்க. சிம்போலோட ஹார்ட்டில் இருக்குது. Love லேக்குன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே வடிவமைப்புகள் லவ் டிசைனில் அமைஞ்சிருக்கு. நாங்கள் வந்து வேர்ல்டு வைடாக எல்லாருமே அன்பு லவ்வை ஒரு ஆட்களுக்கு செலுத்துறதுக்கு பயன்படுத்துகிறது வந்து ஹார்ட் ஷேப் தான். அந்த ஹார்ட் ஷேப்பை தான் இந்த Love லேக்குக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இது ஒரு மேன்மேட் லேக். இந்த Love லேக்குடைய மொத்த பரப்பளவை பார்த்தோம்னு சொன்னால் 5,50,000 சதுர மீட்டர்னு சொல்லினோம்.
நான் சொன்ன மாதிரி பாருங்க, எல்லாமே ஹார்ட் ஷேப்பில் தான் இருக்கும். எல்லாமே ஹார்ட் ஷேப்பில் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் Love Lake. இதுக்குள்ளால போய் தான் இனி Love Lake பார்க்க போகிறோம். இங்கே வந்து என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொன்னால் பார்பிக்யூ போடலாம். அதுக்கு பார்பிக்யூக்கு ரெண்டு ஒதுக்கிற இடத்துல தான் பார்பிக்யூ போடணும். அதோட பார்க்கிங் இருக்குது, மற்றது ரெஸ்ட் ரூம் இருக்குது. இந்த Love லேக்குன்ற அடுத்த ப்ளஸ் பாயிண்ட் வந்து இங்கே உள்ள மீன்கள் பார்க்க அவ்வளவு கலர்ஃபுல்லாகவும் வடிவாயும் இருந்தது. எனக்கு இந்த இடத்துல கன நேரம் நிற்கணுமே தான் இருந்தது. என் மகளும் இந்த இடத்த விட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டா. என்று சொன்னால் நிறைய மீன் நார்மலாக நாங்கள் மீனாக கண்டால் மீன் எங்களை பார்த்துட்டு ஓடிடும். ஆனால் இங்கே உள்ள மீன் வந்து எங்களுக்கிட்ட வந்து எங்களோட விளையாடுற மாதிரி இருந்துச்சு. தண்ணியை அள்ளி ஊற்றி என் மகள் விளையாடி கொண்டிருந்தா. பார்க்க அவ்வளோ வடிவாக இருந்தது. நீங்கள் எல்லாரும் இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. இதுவும் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல இடம்தான். இந்த மீனை பக்கத்தில் பார்க்க அவ்வளோ ஒரு அழகான காட்சி. அதுவும் அதன் ஒவ்வொரு அசைவுகளும் அவ்வளோ வடிவாக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது. பக்கத்தில் எங்களுக்கு பக்கத்தில் வந்து எல்லாமே நின்றுச்சு. இங்கே வந்து எவ்ரி இயர் வந்து 150க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் வந்து அந்த சீசனுக்கு வந்துட்டு போய்கொண்டிருக்காம். இந்த லேக்கை வந்து நாங்கள் செயற்கையாக செய்த லேக்குன்னு சொல்லவே முடியலை. ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு பார்க்க இயற்கையாக இருக்கிற ஒரு இடம் மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆகுது. அதுவும் எங்கே பார்த்தாலும் அந்த ஹார்ட் சிம்போல் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த லேக்குக்கு நடுவில் அந்த ஹார்ட் சிம்போலில் தண்ணி வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இந்த லேக்களால் எங்கே போகிறோம்னு சொன்னால், இந்த லேக்கை க்ராஸ் பண்ணி நடந்து அங்கால போனால் நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய ஏரியா இருக்குதுன்னு சொல்லினோம். அதோட சன்செட்டும் பார்க்குறதுக்காக தான் நிறைய பேர் இங்கே வாரேன்னு சொல்லினோம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
அந்த தெரியுது, அந்த ரவுண்ட் ஷேப்புக்களால் போய்த்தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கணும். ஸோ இப்போ நாங்கள் மேலே ஏறி போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஃபிளமிங்கோ லேக் பார்த்துட்டு Love லேக்குக்கும் வர எங்களுக்கு டைம் இருட்ட தொடங்கிட்டு. ஸோ அதால் எங்களுக்கு கொஞ்சம் டைம் காணாமல் போயிட்டு வடிவாக சுற்றி பார்க்குறது தான். என்றாலும் எல்லா இடமும் நாங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்து முடிச்சுட்டு தான் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள். இது வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே மரத்தில் வளைச்சி ஹார்ட், நான் சொன்ன மாதிரி எங்கே பார்த்தாலும் ஹார்ட் சிம்போல் தான் அப்படியே டிசைன் பண்ணியிருக்கிறாங்க மரத்தால்.
எங்களுக்கு நைட் டைம் ஆகி கொண்டிருந்ததால் சரி ஓகே வீட்டுக்கு போகலாமென்று நாங்கள் போக வலிக்கிட்டோம். இங்கே வந்து நைட்டில் கரண்ட் இல்லை. நீங்கள் இங்கே வந்து கேம்பிங் அடிக்கணும்னா தாராளமாக வந்து உங்களோட லைட்ஸ் அதில் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கேம்பிங் அடித்து இருக்கலாம். இப்போ இங்கே நாங்கள் வந்து கேம்பிங் அடிக்கையில் நாங்கள் இன்றைய வீட்டுக்கு போகிற வேண்டபடியாக திரும்ப போய் கொண்டிருக்கோம். அதோட இந்த ஃபுட்பாத் எட்ஜில் வந்து ஒரு ரேடியன் மெட்டீரியல் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அதில் வந்து நாங்கள் எங்களோட ஃபோன் லைட்டை ஒன் பண்ணிவிட்டு அதில் பேர் எழுதினா எழுதப்படும். அப்போ போகிற நேரம் அதையும் ஒருக்கா எழுதி பார்த்துட்டு தான் வீட்டை போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you, bye.